யா, சலாம் Dubai, mister SmartInvest Dubai லேருந்து ஃபெரோஸ் பேசுகிறேன். ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ஒரு ஃபேமஸ் ஒரு சேயிங் இருக்குது, don't walk on the Wall Street, walk in the main ஸ்ட்ரீட்னு. அதாவது மார்க்கெட்டில் சொல்கிற விஷயங்களை காதில் வாங்காத, பொதுவாக வந்து கடத்தல நடந்து போய் அங்கே என்ன பேசுகிறாங்கங்கிறத காதில் வாங்க. இதான் அர்த்தம். நான் வந்து don't walk in the Wall Street, walk in the main street. Main ஸ்ட்ரீட்னா business நடக்கிற இடம், அங்கே தானே தெரியும் பிஸ்னஸ். மார்க்கெட்டில் என்ன தெரியும்? வெறும் வந்து காசிப்ஸ் பொருள்கள் தான் தெரியும். அந்த மாதிரி தாங்க ஸ்டீல் ப்ரைஸ். ஆக்சுவலாக ஸ்டீல் ப்ரைஸஸ் எப்படி இருக்குன்னா மல்டி இயர் லோவில் இருக்கு. ஸ்டீல் ப்ரைஸ்னாலே சைனா தான். சைனால டிமாண்ட் இருக்கா? சைனால பெருசாக டிமாண்ட் இல்லைங்க. அதனால இந்த கமாடிட்டி சூப்பர் சைக்கிள்னு ஒன்று இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சூப்பர் சைக்கிள் வரும், அதனால இந்த கமாடிட்டி ஸ்டாக்ஸ், ஸ்டீல் ஸ்டாக்ஸ்லாம் வாங்குங்க போங்கன்னு சொல்றாங்க. Actually speaking steel prices multi year லோவில் இருந்துட்டு இருக்கு. நான் கமாடிட்டி ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரிஸ்கியஸ்ட் ஸ்டாக்ஸ் வந்து கமாடிட்டி பேஸ் பண்ண ஸ்டாக்ஸ் தான். அண்ட் அவங்க தேர் ட்ரேடிங் வந்து ஒரு ஃபிஃப்டி டூ வீக் ஹையில் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து கமாடிட்டியோட ப்ரைஸ், ஸ்டீல் ப்ரைஸஸ் வந்து தர லோக்கலில் இருக்கு. பட் ஸ்டாக்கோட விலை ஃபிஃப்டி டூ வீக் ஹையில் இருந்துட்டு இருக்கு. You have to be very careful. பழைய சைனீஸ் டிமாண்ட்லாம் வராது. சூப்பர் சைக்கிள் எனக்கு தெரிஞ்சு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கிடையாது. மார்க்கெட்ஸில் steel steel stocks, commodity stocks பீக்கில் போயிட்டு இருக்கு. இங்கே தான் நீங்கள் வந்து அந்த நான் சொன்னல மெயின் ஸ்ட்ரீட்ல தான் வாக் பண்ணணும், வால் ஸ்ட்ரீட்ல கிடையாது. மார்க்கெட்ஸில் சொல்கிற விஷயங்களை காதில் வாங்குறதை விட ஸ்டீல் ப்ரைஸஸை ட்ராக் ட்ராக் பண்ணுங்க before investing in steel company. இது கமாடிட்டி ஸ்டாக்ஸ்லாங்க ஒரு சைக்கிளிக்கல் ஸ்டாக்ஸ், சைக்கிளிக்கல் கம்பெனிஸ். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக விளையாடணும். ஒரு சைக்கிளில் தான் அடிக்கும், அடுத்த சைக்கிள் எப்போ வருதுன்னே தெரியாது. இந்த மல்டி இயர் கூட ஆகும். அதாவது வந்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் இல்லை, பத்து வருஷம் கூட ஆகும். அதனால எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு சைனால பெரிய டிமாண்ட்லாம் கிடையாது. சைனா மட்டும்தான் வந்து முழு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நம்ம India வோட பார்ட்லாம் வந்து அவ்வளோ பெருசாலாம் கிடையாது. அதனால வந்து இந்த commodity stocks, especially steel stocks ரொம்ப உச்சக்கட்டத்தில் இருக்கு. ரொம்ப ஜாக்கிரதையாக ப்ளே பண்ணுங்க. இது மட்டும் கிடையாது, எனி கமாடிட்டி ஸ்டாக்ஸ் மெயின் ஸ்ட்ரீட்ல என்ன நடக்குது, எந்த ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, பொருளோட விலை இப்போ என்ன இருக்கு, விலை குறைவா இருக்கு, ஆனால் டிமாண்ட் பெருசா இல்லை, ஆனால் அதோடைய ஷேர் பிரைஸ் மட்டும் அந்த கம்பெனியோடைய அந்த பொருளை எடுக்கிற கம்பெனி, தயாரிக்கிற கம்பெனியோட விலை ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கு. இது காமன் சென்ஸ் இன்வெஸ்டிங். அதனால தான் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து இப்போ ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க ஸ்டீல் ஸ்டாக்ஸை வாங்குங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக யோசிச்சு நிதானமாக வாங்குங்க, செக் பண்ணுங்க இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸில் ஸ்டீல் பிரைஸ் எப்படி இருக்கு, மல்டி இயர் லோல இருக்கு, சைனா எப்படி இருக்கு, சைனால டிமாண்ட் கிடையாது. So you have to be very careful on investing in any commodity stocks. Thank you.
Thank you sir, thank you so much.